இந்த படத்தில் இருக்கிறவங்க எல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? இவங்களுக்கும் தமிழர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னும் ஒருபடி மேலே போய் இவங்கெல்லாம் தமிழர்களுக்கு சொந்தக்காரங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த வீடியோ பதிவில் பைபிளில் சொல்லப்படும் கல்தேயர்கள் என்பவர்கள் யார்? அவர்கள் ஆதிதமிழர்களா? ஆபிரகாம் ஒரு பச்சை தமிழரா? தமிழ் மற்றும் தமிழரின் வேர்கள் பாபிலோனில் இருக்கிறதா? எபிரேயம் மற்றும் தமிழ் மொழிகளில் இரண்டும் ஒட்டி பிறந்த இணை மொழிகளா என்றெல்லாம் பார்க்கப் போகிறோம். கூடுதலா இன்னொரு முக்கிய தகவல். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட தமிழ் சமுதாயத்தில் பிறந்தவரா? விளக்கமாக பார்ப்போம் வாங்க.
வரலாறு தனக்குள் அநேக மர்மங்களை அமைதியான பொக்கிஷங்களாக வைத்துள்ளது. அதை ஆராய ஆராய நிறைய உண்மைகள் நமக்கு கிடைக்கும். அவை எண்ணற்ற ஆச்சரியங்களை அள்ளித்தரும். எப்படி இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஆதாம் மற்றும் ஏவாளுக்குள் இருந்து வந்தார்களோ, அதேபோல இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மொழிகளும் ஒரே மொழியில் இருந்துதான் புறப்பட்டு வந்திருக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தை ஆதாரமாக கொண்டு பார்த்தால் அதுதான் உண்மை. நிம்ரோத் தலைமையில் மக்கள் வானளாவிய கோபுரம் ஒன்றை கட்ட முயன்றபோது அங்கே என்ன நடந்தது? பூமியெங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எண்ணப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறிப்போக பண்ணினார். இங்கு பாபேல் என்று வாசிக்கிறோம் அல்லவா? அதுதான் பாபிலோன், உலக நாகரிகங்களின் பிறப்பிடமாக கருதப்படுகிற இடம். மேலும் சிதறடிக்கப்பட்ட அத்தனை பேரும் நோவாவின் வம்சாவளியினர். நோவா ஆதாமின் வம்சாவளியை சார்ந்தவர். நதிக்கரைகளில்தான் நாகரிகம் உருவானது. பாபிலோன் உருவானது யூப்ரட்டிஸ் மற்றும் டைகிரிஸ் நதிகளின் கரைகளில். தமிழர் நாகரிகத்தின் ஆதாரமாக இருப்பது சிந்து நதிச் சமவெளிகள். இவைகள் நடக்கும் முன்புதான் பாபேலில் பாஷைகள் தாறுமாறாக ஆக்கப்பட்டன. இந்த இரண்டு நாகரிக எச்சங்களும் மிகுந்த ஒற்றுமை கொண்டவை. தொல்பொருள் ஆராய்ச்சிகள் இவைகளை நிரூபிக்கின்றன. பாஷைகள் தாறுமாறாக ஆக்கப்பட்டபோது பாபேல் உள்ளிட்ட பாபிலோன் பகுதியில் தங்கியவர்கள் பேசிய மொழி கல்தேய மொழி. அங்கிருந்து வெளியே புறப்பட்ட ஒரு மொழி தமிழ் மொழி. கல்தேயரில் இருந்து அழைக்கப்பட்ட ஆபிரகாமின் சந்ததி பேசிய மொழி எபிரேய மொழி. இந்த எபிரேயத்துக்கும் தமிழ் மொழிக்கும் மிகுந்த இணைப்பும் ஒற்றுமையும் உண்டு. ஆண்டவராகிய இயேசு பேசிய அராமைக், எபிரேயம் ஆகிய மொழிக்கும் கல்தேய மொழிக்கும் இணைப்பு உண்டு. சிலுவையில் இயேசு பேசிய ஏலி ஏலி லாமா சபக்தானி என்ற வார்த்தைகள் கல்தேய மொழியின் வார்த்தைகள் என்றும் அதற்கும் தமிழுக்கும் தொடர்பு உண்டென்றும் மொழி ஆய்வாளர்களால் கூறப்படுகிறது.
தமிழ் மற்றும் எபிரேயம் இரண்டும் பிறந்த இடம் ஒன்றென கொண்டால் கல்தேயனாகிய ஆபிரகாமை ஒரு பச்சை தமிழனாக கருத வாய்ப்புண்டு. கல்தேயர்களும் ஆதி தமிழர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. உலகின் மற்றெல்லா மொழிகளையும் விட தமிழ் மற்றும் எபிரேயம் ஆகியவை தொன்மை வாய்ந்தவை. தமிழ் என்பதன் பொருள் அமுது என்பது. அமுது என்பது கடவுளின் சந்நிதானத்தில் இருந்து அருளப்படுவது. ஆக தமிழ் என்பது அழகான கடவுள் மொழி எனலாம். பரிசுத்த வேதாகமத்தின் வார்த்தைகளில் மிகுதியான அளவுக்கு சமஸ்கிருத வார்த்தைகள் கலந்து இருப்பதால் வேதாகம வார்த்தைகள் தரும் முழுமையான அர்த்தங்கள் நமக்கு கிடைப்பதில்லை என்பது நாம் மறுக்க முடியாத உண்மை. உதாரணமாக சிலவற்றை பார்ப்போம். தமிழர்கள் தாங்கள் வாழும் பகுதிக்கு ஊர் என்று பெயர் வைப்பது சாதாரணம். பாருங்கள், ஆபிரகாம் வாழ்ந்த ஊரின் பெயரே ஊர் என்பதுதான். உங்கள் ஊர் பெயர் என்ன? அது திருப்பூர், கோயமுத்தூர் போல ஊர் என்று முடிகிறதென்றால் உங்கள் ஊர் பெயரை பதிவிடுங்கள். எபிரேய மக்கள் வணங்கிய கடவுளின் பெயர் யாவே. அது ஆங்கிலத்தில் யா என்று ஒலிக்கும். அது தமிழில் ஐயா அல்லது ஐயன் எனப்படும் வார்த்தை ஆகும். தமிழ் கலாச்சாரத்தில் அப்பா என்ற வார்த்தையை விட ஐயா என்ற வார்த்தைக்கு மதிப்பு அதிகம். உண்மையில் அது மதிப்புமிக்க ஒருவரை குறிக்கும். அதுவே கடவுள். ஆகவேதான் தமிழன் கல்வி கற்றுத்தரும் ஆசானை ஐயா என்று அழைத்தான். தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் கடவுளுக்கு நிகராக தன் தந்தையை மதிப்பவர்கள் இன்றும் ஐயா என்றுதான் அழைக்கிறார்கள். ஆதன், அவ்வை அல்லது ஆயா எனும் தமிழ் சொற்கள்தான் ஆதாமும் ஏவாளும். தாயை அல்லது பாட்டியை ஆயா அல்லது அவ்வா என்று அழைக்கும் வழக்கமும் இங்கே உண்டு. முதன்முதலில் கப்பல் கட்டிய நோவா தமிழில் நாவா ஆவார். நாவாய் என்றால் தூய தமிழில் கப்பல் அல்லது பெரிய படகு என்று பொருள். கப்பல் சார்ந்த, கடல் சார்ந்த விடயங்களுக்கு நேவி, நேவிகேஷன் என்றெல்லாம் பெயர் வந்ததன் காரணம் இதுதான். கப்பல் கட்ட நோவா பயன்படுத்தியது கொப்பெரு மரம். தமிழில் காப்பெரு என்றால் பெரிய மரம் என்று பொருள். ஆபிரகாம் பாபிலோனை விட்டு வெளியே வந்த பிறகு அவரை எபிரேயன் என்று அழைத்தார்கள். அது ஐபிராத்து நதியை தாண்டி வந்ததால் ஏற்பட்ட பெயர். அதனை அழகான தமிழில் அப்பிரத்தான் என்று சொல்லலாம். அதற்கு நதிக்கு அப்புறத்தை சேர்ந்தவன் என்று அர்த்தம். அது ஆபிராம் என ஆனது. அதற்கு நதிக்கு அப்புறத்தான் என்று பொருள். இப்போது நாம் ஆபிரா, அப்பிர, ஐபிரா, எபிரே ஆகிய சொற்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது எல்லாம் ஒரே மாதிரி ஒலி வடிவங்களை கொண்டிருப்பதை பார்க்கலாம்.
ஆபிரகாம் பேசிய மொழி கல்தேய மொழி. காரணம், ஆபிரகாம் ஒரு கல்தேயன். ஆபிரகாமின் அப்பா ஒரு கல்தேயன். தேவ அழைப்பை பெற்று அங்கிருந்து புறப்பட்டு வந்த பின்னர் ஆபிரகாமின் சந்ததி பெருகி பலத்த கூட்டமாக ஆனார்கள். அவர்கள் பேசிய மொழி எபிரேய மொழி. ஆனால் முன்பு அதன் பெயர் கல்தேய மொழி. ஆனால் பல நூறு ஆண்டுகள் ஆனதால் மொழியில் வார்த்தையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்தன. ஆகவேதான் பின்னர் பாபிலோனில் அடிமைப்பட்ட தானியேலுக்கு கல்தேய மொழியை தனியாக கற்றுத்தர வேண்டியிருந்தது.
இன்னும் நாம் பார்க்கப் போகும் ஆச்சரியமான தகவல்கள் மிக அதிகம். இந்த கல்தேயர்கள் யார்? கல்தேயம் என்றால் என்ன? அவர்களுடைய சிறப்பு என்ன? பைபிளில் சொல்லப்பட்ட அவர்கள் வரலாறு என்ன? இன்றும் அவர்கள் வாழ்கிறார்களா? அதுவும் அவர்கள் இந்தியாவில் இருக்கிறார்களா? ஒரு கிறிஸ்தவராக இவற்றையெல்லாம் அறிவதால் நமக்கு என்ன பயன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இவைகளுக்கும் என்ன தொடர்பு? இதுபோல் பல தகவல்களை அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். அதுவரை கொஞ்சம் காத்திருங்கள்.